Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம டக்குன்னு ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தப்பம்னு எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸு கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையான சிம்பிளான தக்காளி குருமா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்குறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், கிட்டத்தட்ட ஒரு 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் மட்டுமே சேர்த்து செய்யலாம். ஆனால் சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெரிய வெங்காயம் கொஞ்சம் சேர்த்து செய்யும்போது நல்லா சுவையாக இருக்கும். கூட ஒரு 10லேருந்து 15 கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கிட்ட இந்த வெங்காயம் நல்லா நிறம் மாறுற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் லைட்டாக அந்த மாதிரி நிறம் மாறி வதங்கி வரணும். அந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து 1க்கு 2 தட்டி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். பூண்டு பற்கள் நம்ம பொடி பொடி நறுக்கி சேர்க்குறத விட இந்த மாதிரி 1க்கு 2 தட்டி சேர்க்கும்போது நல்லா சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். பூண்டு சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அந்த பூண்டோட மணம் பச்சை மணம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இது கூட நாட்டு தக்காளி ஒரு 5லேருந்து 6 தக்காளி எடுத்து மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நாட்டு தக்காளியே சேருங்க, அதுவும் நல்லா பழுத்த தக்காளியாக சேருங்க. அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணுங்க. அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். இந்த மாதிரி கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா இந்த தக்காளி நல்லா வதங்குறதுக்காக இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு ஃப்ளேம் நல்லா மீடியமில் வச்சு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் அந்த தக்காளி நல்லா கொலைய வதங்கி வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வேகட்டும் பார்க்கலாம். இப்போ ஒரு 8 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா கொலைய வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். தக்காளியே தெரியாத அளவுக்கு நல்லா வதக்கியும் எடுத்துக்கலாம். அங்கங்கே தக்காளி தட்டுப்படுற மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி 1க்கு 2 அங்கங்கே தட்டுப்படுற மாதிரி அளவுக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், காரத்துக்காக 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்க்குறேங்க. அது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கூடவே 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள். கரம் மசாலாவுக்கு பதிலாக நீங்கள் சிக்கன் மசாலா இல்லை கறி மசாலா எது வேணால் சேர்த்துக்கலாம், நல்லா சுவையாக இருக்கும். சரி, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. நீங்கள் தனி மிளகாய்த்தூள் சேர்க்கும் போது சீரகத்தூளும் மல்லித்தூளும் சேருங்க. நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்திங்கன்னா சீரகத்தூள் மல்லித்தூள் சேர்க்க வேண்டாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துட்டு இந்த மசாலோட பச்சை வாசனை போகணும். ஒரு 2ல 3 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு 3 நிமிஷத்துக்கு அப்புறமா திரும்பி லைட்டாக கலந்து விட்டு எடுத்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க.
கன்சிஸ்டன்சி இந்த குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அது தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இந்த குழம்பு நல்லா கொதிச்சு வரணும். நல்லா கலந்து விட்டு எடுத்துகிட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. ஏற்கனவே நம்ம தக்காளி வதக்கும் போது உப்பு சேர்த்துருந்தோம், அதுக்கப்புறம் உப்பு எதுவும் சேர்க்கலை. இப்போ இந்த குழம்புக்கு மட்டும் நான் கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5லேருந்து 8 நிமிஷத்துக்கிட்ட நல்லா தள தளன்னு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. கொதிச்சு வரட்டும், பார்க்கலாம். இப்போ ஒரு 8 நிமிஷம் கழித்து குழம்பு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நல்லா லைட்டாக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து குழம்பு நல்லா கொதிச்சு வந்திருக்குங்க. இது நல்லா லைட்டாக கலந்து விட்டு எடுத்துகிட்டு நம்ம இப்படியே இறக்கி இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிட்லாம். இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, புட்டு கரைப்போம் இல்லைங்களா, அந்த பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்தால் போதும், ரொம்ப அதிகமாக வேண்டாம். அது கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து இது கூட சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா தள தளன்னு கொதிக்க வச்சு எடுத்தோம்னா குழம்பு கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டான்னா இதை அப்படியே ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம அரிசி மாவு சேர்க்க முன்னாடியே குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா மேலே பொடி நறுக்குனா மல்லி இலை தூவி இறக்கிடலாம். இப்போ நமக்கு குழம்பு திக்காக வேணும், சாதத்துக்கெல்லாம் சேர்த்து சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த அரிசி மாவு சேர்த்து இந்த மாதிரி 2 நிமிஷம் 3 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக சுவையான thakkalikulambu ரெடி ஆயிரும். இதுக்கு மேலே பொடி நறுக்கின மல்லி இலை தூவி இறக்கினிங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தியோட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான thakkalikuzhambu ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.